கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஒரு வாரம் எப்படிப்பட்ட வாரமாக அமைய போகுது? இந்த வாரம் நீங்கள் நினைச்ச காரியம் எல்லாம் நடக்குமா? உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும், இது குறித்த ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசியில பிறந்த நீங்க பாருங்க, கடின ஒரு உழைப்பாளியா இருப்பீங்க. எப்பவுமே எந்த ஒரு விஷயத்திலுமே தீவிரமா செயலாற்றக்கூடியவங்க. அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. அதனால தான் பாருங்க, நிறைய சாதுரியமும் நிறைய ஒரு புத்தி கூர்மையும் கொண்டவங்களா கன்னிராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களோட ஜாதகத்துல மட்டும் புதனும் சுக்கிரனும் கொஞ்சம் நல்லா இருந்தாங்களா நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும். வாழ்க்கை முழுவதுமே யோகத்தோட வாழக்கூடிய பலன் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே சுறுசுறுப்பா அதை செய்வீங்க. உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதற்கேற்றது போல அதன் வழிப்ப வாழக்கூடியவங்க தான் கன்னிராசி அன்பர்கள் நீங்க. அதுவும் படிப்பு விஷயத்துல ரொம்பவுமே கெட்டிக்காரங்களா இருப்பீங்க. ஒரு விஷயத்தை பத்தி தெரியலனா கூட தேவையான விஷயத்த அதை தெரியல அப்படின்னு விட்டுட மாட்டீங்க. அதை கத்துக்கக்கூடிய ஆர்வம் இருக்கும். வியாபாரத்திற்கு தேவையான நல்ல ஒரு தகுதியும் திறமையும் இயல்பிலேயே கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இருக்கும். புது புது யுக்தியெல்லாம் வியாபாரத்துல புகுத்திக்கிட்டே இருப்பீங்க. உங்களோட பேச்சை விட செயல்ல அதிகமா வேகம் இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே நன்மையை பெறக்கூடிய யோகம் பிறக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடை வெள்ளிக்கிழமையில செய்யுங்க, நன்மை பிறக்கும். இப்போ கூட பாருங்க, பதிவில் தெரிஞ்சுட்டு இருக்கிறது வெண்ணங்குடி முனியப்பன் தான். உங்களோட மனமாற வெண்ணங்குடி முனியப்பன் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களோட பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை பிறக்கும். வெண்ணங்குடி முனியப்பன் அருளால் கன்னிராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மையை பெறக்கூடிய அமைப்பை உருவாக உங்களுக்காக வெண்ணங்குடி முனியப்படம் நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லா விஷயத்திலுமே நன்மை பிறக்கக்கூடிய யோகம் கிடைச்சி நீங்க நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல உங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு, அந்த ஜாதக அமைப்பால வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க என்ன செய்யணும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையுமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சிக்கலாம். எல்லா விதத்திலுமே யோகமான பலனை பெறக்கூடிய அமைப்பு இதனால நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். முதல்ல உங்களுக்கு இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கு, அதனால என்ன மாதிரியான பயன்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த வாரம் ரொம்பவுமே ஒரு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் காத்துட்ருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டா நன்மையை பெற முடியும். சில இடத்துல போட்டிகளுமே நிறைஞ்ச ஒரு சவால்கள் இருக்கும். சில இடத்துல உங்களோட வேலை விஷயத்துல எதிர்ப்புகளுமே வரலாம். உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாக நடக்கும். அதை போட்டு ரொம்ப மனசை குழப்பிக்க தேவையில்லை. வியாபாரத்தில் நல்ல ஒரு விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புதிய முயற்சியில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திட்டமிட்டு ஈடுபடுறது நல்லது.
புதிய முயற்சியில திட்டமிட்டு இறங்குங்க. குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த சிக்கல் தீரும். பிள்ளைகளால் வந்து மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரும். அலுவலகத்துல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருமையும் நீங்க செய்யற நல்ல விஷயத்தால பதவி உயர்வும் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வழி கூட உண்டாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை சிறப்பாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துல இருந்த பாதகம் நீங்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு உண்டாகியிருக்கு. பிள்ளைகளால் நல்ல செய்தி வந்து சேரும். பெரியவங்களோட ஆசை கிடைக்கும். குடும்பத்துக்காக பணவரவு அதிகரிக்கிறதுல நீங்க இப்போ முனைப்பு காட்ட போறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். புதிய முதலீடு, வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சி இதெல்லாமே நல்லதா இருக்கும். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி உயர்வான சற்று மிதமான பலனை தரக்கூடிய வகையில தான் இருக்கு. ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் ஏற்படும் போட்டிகளை சாதுரியமா நீங்க சமாளிக்க போறீங்க. வியாபாரத்துல பார்ட்னர்கள் கிட்ட எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். வரவு செலவு விஷயத்துல உங்களோட கணக்கை நீங்க முறையா எழுதி வைக்கணும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதுக்கு தேவையான செயல்பாடுகளில் தீவிரமா ஈடுபடணும். பண விஷயத்துல கவனமா இருக்கணும். பெரியவங்களோட ஆதரவும் அன்பும் உங்களோட தொழில் வளர்ச்சியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் உங்களோட குலதெய்வ வழிபாடை வெள்ளிக்கிழமையில செய்யுங்க. எல்லா விதத்திலுமே நன்மை பிறக்கும். உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட தினமும் உங்களோட குலதெய்வ புகைப்படத்தின் முன்னாடி தீபமேற்றி வழிபட்டு அன்றைய தினத்தை தொடங்குங்க. நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். அன்றைய தினம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த வாரம் நீங்க சில அதிரடியான முடிவுகளையும் எடுப்பீங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சில அதிரடியான வாரமா திகழப்போகுது நாட்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளா இருந்தாலும் முன்கோபம் இல்லாம பார்த்துக்கோங்க. முன்கோபம் வரும். முன்கோபத்தை தவிர்த்தாலே பெரும்பாலும் நன்மை உங்களுக்கு வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பேசி பேசியே பெருசாக்கிடாதீங்க. இதனால இருக்கும் வேலையும் செய்யற தொழிலிலும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க. தினமுமே நீங்க உங்களோட வீட்டு பூஜை அறையில உங்களோட குலதெய்வத்தை வணங்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் நன்மையை கொடுக்கும். நிச்சயமா உங்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தடைப்பட்ட வேலையுமே விறுவிறுப்பாக நடக்கும். வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி நீங்கிடும். குடும்பத்துல நிம்மதி உருவாகும். செய்தி வரும். நீங்க நினைச்சி ரொம்ப நாளா காத்துட்டு இருந்த நல்ல செய்தி வந்து சேரும். தொழில்ல முன்னேற்றம் இருக்கும். புதன் ஆட்சியாகவும் சத்ருஜய ஸ்தானத்துல ராகுவோடு சஞ்சாரிக்கிறதுனாலையும் நீங்க நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நடக்கும். எடுக்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். போட்டியாளர்கள் கிட்ட ஏற்பட்ட நெருக்கடி விலகும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம் கூட வந்து சேரும். குடும்பஸ்தானத்துல குரு பகவானோட பார்வையும் செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனாலையும் நெருக்கடிகள் நீங்கும். இடம், வீடு வாங்கக்கூடிய கனவு கூட நனவாகும். வியாபாரத்துல சிறப்பாக செயலாற்றினா நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். உடல்நிலை சீராக மாறும். பொதுவாகவே எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் சாதகமான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இந்த வாரம் கோபத்தை தவிர்த்துட்டு மென்மையை கடைபிடிக்கணும். வார முற்பகுதியில நீங்க நீண்ட நாட்களா எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல செய்தி வரும். இது மனதிற்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும். பேச்சின் மூலம் வீண் மனஸ்தாபம் ஏற்படலாங்கிறதுனால பேசும்போது மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. செலவுகள் அதிகரிச்சாலுமே கூட அதற்கேற்றது போல பணவரவு சீரா இருந்துகிட்டு தான் இருக்கும். வரக்கூடிய செலவை சமாளிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும். வரக்கூடிய வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கோங்க. திருமண முயற்சிகள் இந்த வாரம் சாதகமான பலனை கொடுக்கும். தீவிரமா செயல்பட்டா கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். புதிய வேலைக்காக விண்ணப்பம் செஞ்சவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து வேலை அழைப்பு வந்து சேரும். புதிய வேலைக்காக இப்பதான் நீங்க சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வாரம் அதற்கான முயற்சி செய்யுங்க. நல்லது நடக்கும், நன்மை பிறக்கும். நீங்க நினைச்ச வேலை அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் இருக்கும். எதிர்பார்த்த லாபத்தை நீங்க பெறுவீங்க. புதுசா வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியை இப்ப தொடங்கலாம். அனுகூலமான பயன் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிரமப்பட்டு இந்த வாரத்தை நீங்க சமாளிக்க வேண்டியதா இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல நீங்க செய்கிற சிறப்பான செயலால நீங்க எதிர்பார்த்த அனுமதி, எதிர்பார்த்த உயர்வு இது எல்லாமே உண்டாகும். ஒரு சிறப்பான வாரமா உங்களுக்கு அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளா முயற்சி செஞ்ச காரியங்கள் இப்போ படிப்படியா வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். வாகனங்கள் வாங்கும் யோகம் கூட வருங்க. திடீர் செலவு உடல் உபாதைகளை கொடுக்கலாம். உடனடியாக மருத்துவர் அணுகிறது நல்லது. மருத்துவ செலவு பெரிதாக பாதிப்பு கொடுக்காது. சின்ன சின்ன உடல் உபாதையாக தான் இருக்கும். வீட்டை விட்டு வேலை விஷயமா தங்குற மாதிரி சூழல் வரும். தொழில் வியாபாரம் கொஞ்சம் நிதானமாக நடக்கும். ஆனால் வரவு சீராக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து கடன் விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து தாங்க ஆகணும். யாருக்காகவும் கடன் வாங்கியும் கொடுக்காதீங்க. யாருக்காகவும் நீங்கள் கடன் விஷயத்தில் கையெழுத்தும் போடாதீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பயந்து பயந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். புதிய உழைப்பு, புதிய முயற்சி இது எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்திலையும் சரி, உறவினர்கள்கிட்டையும் சரி கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கோங்க, இது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாக நீங்கள் இருக்கணும். உறவினர்கள், நண்பர்கள்கிட்ட கருத்து வேறுபாடு வரலாம். வார்த்தைகளில் கவனத்தையும் கோபத்தையும் தவிர்த்தே ஆகணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் இப்போ உருவாக போகுது. அரசியல்வாதிகளுக்கு மனம் மகிழும்படியான சூழல் வரும். வெளியூர் செல்ல வேண்டிய வாய்ப்பு உருவாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வந்து சேரும். ஆனாலும் எதிர்பாராத செலவும் ஒரு வகையில் வரும். கவனமாக இருங்க. சுப செலவுகள் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு உங்கள் தலைமையில் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்கான பணிகளில் தாமதம் வரலாம். ஆனாலும் உழைப்பு அதிகரிக்கும். கூடுமான வரை கவனமாக உங்களோட பாடத்திட்டத்தில் கவனம் செலுத்துங்க, நன்மையை பெறுவீங்க.
இந்த வாரம் எதிர்ப்புகள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சிறப்பான உழைப்பின் மூலம் லாபத்தை பெறுவீங்க. பொருளாதார ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையுமே கூடுதல் உழைப்பின் மூலம் செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கும். மனதில் பாருங்க, நல்ல ஒரு ஆறுதலும் நல்ல ஒரு நம்பிக்கையும் வரும். இந்த நம்பிக்கையால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே நன்மை பெறக்கூடிய யோகத்தை பெற முடியும். இந்த கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் குடும்ப பிரச்சனை தீரும். எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் வந்து சேரும். எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மையை பெறணும், எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடையணும், இருக்கிற தடை நீங்கணும் அப்படின்னு நினச்சா குலதெய்வ வழிபாடை மனமாற செய்யுங்க. உங்களோட குலதெய்வத்தினர்களால் எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதும் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் உங்களுக்காக வாழ்த்துக்களையும் உங்கள் குலதெய்வத்திடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே நன்மை சேரக்கூடிய அமைப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி நேயர்களே.